நிகழ்ச்சி வந்து மெயினா வந்து அவேர்னஸ் எப்படி கொண்டு வர்றது மக்கள்கிட்ட. ஒண்ணு, கேன்சர்னாலே எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனா இது வந்து ஹோப் கொடுக்குது. எங்களுக்கும் நல்ல வாழ்க்கை இருக்கு, நல்ல பிள்ளைங்க எத்தனையோ பேர் படிச்சு டாக்டரா இருக்காங்க, இன்ஜினியரா இருக்காங்க. அதனால கேன்சர்னா நம்ம உடனே பயந்து இது ஒன்றும் அப்படியே எல்லாம் இருண்டு போறது இல்லை அப்படிங்கறத அவங்களுக்கு புரியணும். இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள். இத்தனை பேர் ஒரே இடத்துல வந்து வருஷா வருஷம் அவங்களோட இது எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கிறாங்க. இது ஒரு என்ன சொல்ற என்கரேஜிங்கா இருக்கு எல்லாருக்கும். புது பேஷண்ட்ஸ் அவங்களுக்கும் இது ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட், எங்களுக்கும் ஹோப் இருக்கு அப்படிங்கறது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிறைய கேன்சருங்கிறது ரொம்ப காமன். முந்தி வந்து ரொம்ப ரொம்ப ரேரா கேட்டுட்டு இருந்தோம். இப்போ பல சூழ்நிலை காரணங்களால இந்த கேன்சருங்கிறது ஜாஸ்தி ஆகிட்டு தான் இருக்கு. குழந்தைங்கள மட்டும் இல்லை, இன் ஜென்ரல் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா, அந்த கேன்சருங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இதை நம்ம எப்படி வந்தாலும் அதை தடுப்பதற்கான அல்லது ப்ரிவென்ட் பண்றது, ப்ரிவென்ட் இல்லை, ட்ரீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவும் இருந்துட்டே தான் இருக்கு. நிறைய புதுசாகவும் புது புது கண்டுபிடிப்புகள் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் மூலமா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சில குழந்தைகளுக்கு இந்த கண்ணை எடுத்ததுனாலயோ இல்ல கண் பார்வை போனதுனாலயோ அவங்களுக்கு என்ன வாழ்க்கையில என்னென்ன சப்போர்ட் சிஸ்டம் இருக்கு அப்படிங்கிறதையும் இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
சார், விழிக்காக ஒரு விழிப்புணர்வு கண்டக்ட் பண்ணோம். இந்த இது வந்து பாத்தீங்கன்னா மதுரை மட்டும்தானா, நம்மளோட பேன் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற பிரான்ச்சஸ்லேயும் பண்றோம்?
எல்லா ஹாஸ்பிட்டலையும் நாங்க இந்த இதுக்கான முயற்சிகள், இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் கட்டாயமா நடத்துறோம் அரவிந்தோட எல்லா இதுலயுமே. இது மட்டும் நாங்க மட்டும் இல்ல, இந்த இத சம்பந்த இதுல இன்வால்வ் ஆன நிறைய பேர் இதற்கான முயற்சிகள், அதாவது அவேர்னஸ் ப்ரோக்ராம் நிறைய பண்றாங்க. அவங்களோட சப்போர்ட் சிஸ்டம் கிரியேட் பண்ற ஆர்கனைசேஷன்ஸ் நிறைய இன்னைக்கு இந்தியால வந்துட்டு இருக்கு. அது நிச்சயமா it is a very encouraging move from many people who are taking support, I mean, taking care of support for these cancer children or people who are affected with cancer. இந்த எஸ்பெஷலி இந்த ரெட்டினோபிளாஸ்டோமாங்கிறது நிறைய இது மியூட்டேஷன் சொல்றாங்க, இந்த வம்சாவாளியா வர்றதும் இருக்கு. இதை வந்து நம்ம ஆரம்ப நிலையில, அதாவது பாதிக்கப்பட்டவங்களுக்கு இருந்ததுன்னா நம்ம ஆரம்ப நிலையில டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறது ஒரு இது. அது வந்து நம்ம ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கும் போது கண்ணை காப்பாற்ற முடியுது, உயிரையும் காப்பாற்ற முடியுது. இது கண்ணுல எந்த விதமான மாற்றங்களும் தெரிஞ்சாலும் இது கேன்சருக்கு மட்டும் இல்லை, மற்ற நோய்களுக்கும் குழந்தைங்களுக்கு ஆரம்ப நிலையிலேயே பேரண்ட்ஸ் வந்து அதை கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்து டெஸ்ட் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். அவங்க குழந்தைங்க ஒன்றும் இல்லை, ஸ்கூல்ல போய் கிளாஸ்ல முன்னாடி உட்காந்து பார்க்குறா, வீட்லயே டிவியை பக்கத்துல போய் பார்க்கறாங்களா, இந்த மாதிரி இதுல இருந்து ஆரம்பிச்சு அவங்களோட கண்கள் நேரடியா இருக்கா, மாறுகண்ணா இருந்தா சரி பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதும் ரொம்ப தப்பு. மாறுகண்ணுங்கிறது உள்ள எத்தனையோ காரணங்கள்னால இந்த மாறுகண் ஏற்படலாம். ஏன்னா அந்த கண்ணு பார்க்காததுனாலதான் மாறுகண்ணு ஆகுது. அதையும் நம்ம அந்த பேரண்ட்ஸ் அந்த ஒரு விழிப்புணர்வு அவங்க பேரண்ட்ஸுக்கு இருந்ததுன்னா நிச்சயமா அவங்க குழந்தைங்களை டாக்டர்கிட்ட காமிச்சு ஆரம்ப நிலையிலேயே டெஸ்ட் பண்ணி பல விதமான நோய்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அதை சின்ன வயசுலயே ப்ரிவென்ட் பண்ணலாம்.